அதாவது நம்ம top star prashanth நடித்த பெரும்பான்மையான படங்கள் காதல் படங்கள் தான். அவர் நடித்த ஆக்ஷன் படங்களை ரொம்ப ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ், ஜெய் இந்த மாதிரியான படங்களை, அதுவும் ஹிட் லிஸ்ட்னு பார்த்தா தமிழை மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஆக்ஷன் வந்து தனிப்பட்ட முறையில் வேறு லெவலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலும் அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள்லாம் ரொம்ப ரொமான்டிக்கான சப்ஜெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் prashanth அவர்கள் ஒரு த்ரில்லர் படத்தை நடித்தா எவ்வளவு ட்விஸ்டலாக இருக்குமோ அது அப்படியே அவருடைய நடைமுறையில் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த andhagan படத்தை பற்றி தான் சொல்கிறோம். ஏன்னா அவர் முதல் முறையாக ஒரு பக்காவான த்ரில்லர் படத்தை நடிச்சிருக்காரு. andhagan andhadhun remake, ஹிந்தியில் சக்கபோர்டு ஓட்ட படம். இப்போது andhagan படத்தை ரிலீஸ் செய்து எப்போ எப்போன்னு இந்த சில பல வருடங்களாகவே நம்ம கேட்டுட்டு இருந்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் ரிலீஸ் ஆகும் போதும் எல்லா பண்டிகைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து செய்தி மட்டும் விட்டுருந்தாங்க. andhagan வாழ்த்து அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயங்கரமாக ஹேஷ்டேக் பண்ணி ட்ரெண்டெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஆனாலும் எந்த ஆகஸ்ட்னு உஷாராக சொல்லாமே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு தங்கலான் படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகிற உடனே அடுத்த நாளே, அடுத்த நாள்னு சொல்லக்கூடாது, அடுத்த சில மணி நேரங்களே பார்த்தீங்கன்னா andhagan ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் அப்படின்னாங்க. என்னடா அது வம்பாக்குன்னு விசாரிக்கும் போது தான் அவருக்கு பல தகவல் கிடைச்சிது. ரெண்டு பேருமே விக்ரமும் prashanth உறவினர்கள். ஸோ அதனால் கூட மோதல் அப்படின்னு இப்போது அந்தகனா தங்கலானா அப்படின்னு பெரும் பஞ்சாயத்து ரசிகர்களிடம் ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு நம்ம சொன்ன மாதிரி andhadhun படத்தில் வர்ற விட மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த andhagan படம் ரிலீஸ் ஆகவில்லை. அடா பாவிகளா, மறுபடியும் தள்ளி போகுது அப்படின்னு கேட்டால் கிடையாது, தள்ளி போகலை, துள்ளி வருது முன்னாடி. எப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த andhagan படம் ரிலீஸ் ஆக போகுதுங்கிறத அஃபீஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. வர ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியே, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு கிடையாது, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த andhagan படம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சோலோவாக களமிறங்கி வேற லெவலில் சிக்ஸ் அடிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருப்பாங்க போல். எது எப்படியோ தேவையில்லாமல் தங்கலான் andhagan கிளாஸுக்கு பதிலாக சிங்கிளாக வர்றதும் நிச்சயமாக ஒரு ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்குமே கை கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ யாரெல்லாம் andhagan படத்தோட அந்த ஆகஸ்ட் ஒன்பது ரிலீஸ் தேதியை பரவாயில்ல அப்படின்னு பாராட்டுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.